ஒரு மனிதனுக்கு பெருநாள் தொழுகை தவறிவிட்டது என்று சொன்னால் அவர் அந்த பெருநாள் தொழுகையை போன்று 2 ரக்காத்துகள் தொழுது கொள்ள வேண்டும். ஒருத்தருக்கு பெருநாள் தொழுகை தவறிடுச்சு, அவர் என்ன செய்யணும்? பெருநாள் தொழுகை மாதிரி 2 ரக்காத்து தொழுது கொள்ள வேண்டும் என்று பாட தலைப்பு வைக்கிறார். பாட தலைப்பு சட்டமா சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு கீழே hadees ஏதாவது கொண்டு வந்திருக்கிறாங்களா? குர்ஆன் ஆயத்து ஏதாவது கொண்டு வந்திருக்காங்களா? கொண்டு வரல. என்ன கொண்டு வந்திருக்காங்க? அனஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு, அனஸ் ரலியல்லாஹு சஹாபிக்கு ஒரு முறை பெருநாள் தொழுகை தவறிவிட்டது. அப்ப அவர்கள் என்ன செய்தாங்கன்னு சொன்ன, அவருடைய குடும்பத்தார்கள் அனைவரையும் சேர்த்து பெருநாள் தொழுகை தொழுவதை போன்று தொழுதார்கள் என்று சொல்லி சம்பவத்தை பதிவு செய்தாங்க. இந்த ஒண்ணு மட்டுமல்ல, இத மாதிரி சஹாபா விளக்கத்தை நம்ம எடுக்கிறோம் என்று சொல்றோம் பாத்தீங்களா? இது குறித்து வரக்கூடிய ஆதாரங்கள் எல்லாம் பொதுவாக தான் சொல்லுதே தவிர, அக்கீதால நீங்க எடுத்துக்கோங்க, எது தெளிவா தெரியுதோ அதை மட்டும் எடுத்துக்கங்க, எது தெளிவா தெரியலையோ அதை எடுக்காதீங்கன்னா சொல்லல. பொதுவாக எல்லாத்தையும் குறித்து தான் பேசுது. சஹாபா விளக்கத்தை எடுக்கணும், அவங்கள பின்பற்றணும்னு சொல்லுது. இப்ப இது குறித்து
ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை பாருங்க. அல்லாஹ்வின் தூதர் இறைப்பாதையில் ஒட்டகத்தை அர்ப்பணிப்பதன் சிறப்பை பற்றி எடுத்துரைக்கிறார்கள். குதிரையை அர்ப்பணிப்பதன் சிறப்பை பற்றி எடுத்துரைக்கிறார்கள். எவர் ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையில் குதிரையை கட்டிவிட்டாரோ அந்த குதிரையை அல்லாஹ்வுடைய பாதையில் போராடும் காலமெல்லாம் அவருக்கு நன்மை வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த குதிரை நடந்து செல்கிறது, அது அவருக்கு நன்மை. அந்த குதிரை சாணம் போடுகிறது, அது அவருக்கு நன்மை. அந்த குதிரை செல்கின்ற வழியிலே ஒரு ஓடையை பார்த்து நீர் அருந்துகிறது, அதுவும் அவருக்கு நன்மை. கணக்கில்லா புறத்திலிருந்து எல்லா புறங்களிலிருந்தும் அவருக்கு அதன் மூலம் நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு குதிரையை அல்லாஹ்வுடைய பாதையில் அர்ப்பணித்தால் அவருக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு என்னென்ன சிறப்புலாம் இருக்குன்னு பட்டியல் போட்டு சொல்றாங்க. சொல்லி முடிச்சிட்டாங்களா? இப்ப சஹாபாக்கள் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அல்லாஹ்வின் தூதரை, குதிரையை பத்தி சொன்னீங்களே, அதை அல்லாஹ்வுடைய பாதையில் அர்ப்பணித்தால் இவ்வளவு நன்மை இருப்பதாக சொன்னீர்களே, கழுதையை பத்தி இப்படி எங்களுக்கு சொல்லுங்களேன், கழுதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா உன்சில அலைய ஃபில் ஹும்ரி ஷைஉன், கழுதை சம்பந்தமா எனக்கு எந்த வஹியுமே வரலையப்பா, நான் எப்படி சொல்லுவேங்கிறாங்க. கழுதை சம்பந்தமா எனக்கு vahi வரவில்லை, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உத்தரவு வரவில்லை, அல்லாஹ் எனக்கு கழுதை சம்பந்தமா எதையுமே இறக்கவில்லை, நான் எப்படி சொல்ல முடியும்? ரசூலுல்லாஹ் என்ன சொல்ல வர்றாங்க? என் இஷ்டத்துக்கு நான் சொல்ல முடியாது, அல்லாஹ் சொன்னதைத்தான் நான் எடுத்து சொல்ல முடியும். அல்லாஹ் எனக்கு ஒட்டகத்தை பத்தி தான் சொன்னான், அல்லாஹ் எனக்கு குதிரையை பற்றி தான் சொன்னான், அல்லாஹ் எனக்கு அருளிய செய்தியில் கழுதையை பற்றி எதுவும் இல்லை. ஆனா குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்குன்னாங்க. குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கு, முன்பே அருளப்பட்ட வசனம், கழுதைன்னு குறிப்பிட்டு வரல, குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கிறது, அது நீ கேட்கிற கேள்விக்கு பொருந்தும். அல்லாஹ் சொல்கிறான், ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, எவர் ஒருவர் அணுவளவு நன்மை செய்கிறாரோ அதன் பலனையும் அவர் காண்பார். இப்படி ஒரு வசனம் இருக்குல்ல, இது நிறைவான வசனம், கருத்து செறிவுள்ள வசனம். இந்த வசனத்தின்படி நீ கழுதை அல்லாஹ்வின் பாதையில் அர்ப்பணித்தாலும் அதன் மூலம் உனக்கு நன்மை கிடைக்கும் என்று நாம் விளங்கிக் கொள்ளலாம் என்று நபி அல்லாஹ் பிரச்சாரம் செய்தார். பாருங்க, ரசூலுல்லாஹ்விடத்துல கேள்வி வருகின்ற பொழுது கழுதை சம்பந்தமா என்ன, அது குதிரைக்கு சொன்ன மாதிரி எங்களுக்கு பட்டியல் போட்டு சொல்லுங்கன்னு கேட்கும் போது நான் எப்படி சொல்ல முடியும்னு கேட்கிறாங்க. நான் எப்படிப்பா சொல்ல முடியும்? அல்லாஹ் எனக்கு சொல்லாததை நானா சொல்ல முடியுமா? கழுதை சம்பந்தமா எனக்கு எந்த வஹியும் வரவில்லை, எந்த இறை உத்தரவும் வரவில்லை. அல்லாஹ் உத்தரவு போடாம நபிகள் நாயகத்தால் சொல்ல முடியாது. அதைத்தான் இறைவன் திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். வலவு தகவ்வல அலைனா பஅதல் அகாவில், இந்த முஹம்மது நாம் சொல்லாத கருத்துக்களை இட்டுக்கட்டி சொன்னால் லஅகதுனா மின்ஹு பில் யமீன், வலக்கரத்தால் அவரை நாம் தண்டிப்போம். சும்ம லகதஅனா மின்ஹுல் வதீன், அவருடைய நரம்பை நாம் துண்டிப்போம். ஃபமா மின்கும் மின் அஹதின் அன்ஹு ஹாஜிசீன், உங்களில் எவரும் முஹம்மதை நாம் தண்டிக்கின்ற பொழுது தடுக்க முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறான். நபிகள் நாயகத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது நான் சொன்னதை தம்பா அவர் உனக்கு எடுத்து சொல்வாரு, நான் சொல்வதை அப்படியே உனக்கு எத்தி வைப்பார், நான் சொல்லாத ஒரு சொல்லை கூட அவரால் உங்களுக்கு சொல்ல முடியாது, அந்த அதிகாரம் இல்லை என்கிறான். ஒரு வார்த்தையை சொல்லத்துக்கே அல்லாஹ் அதிகாரம் இல்லைங்கிறான். நான் சொல்லாத ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன், வழக்கரத்தால் தண்டிப்பேன், நாடி நரம்புகளை துண்டிப்பேன், உங்களில் எவரும் முகம்மதை காப்பாற்ற இயலாது என்று அல்லாஹ் தம்முடைய கண்டனத்தை பதிவு செய்கிறான் என்றால் அதன் பொருள் என்ன, நோக்கம் என்ன? அதிகாரம் எனக்கு தான். முகம்மது இந்த மார்க்கத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு தூதர், மற்றபடி நான் சொல்லக்கூடியவற்றை தான் அவர் உனக்கு எடுத்துரைப்பாரே ஒழிய நான் சொல்லாத சில சொற்களை கூட அவரால் சொல்ல முடியாதுங்கிறான் அல்லாஹ். அதைத்தான் ரசூலுல்லாஹ் அந்த சம்பவத்துல சொல்றாங்க. கழுதை சம்பந்தமா எனக்கு வரலையப்பா, அல்லாஹ்வுடைய வஹீல இல்லையே, வஹீல இல்லாம நான் எப்படி சொல்லுவேன்? குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கு, அணுவளவு நன்மை செய்தாலும் அதற்குண்டான பலன் உண்டு, நீ எந்த நன்மை பண்ணாலும் உனக்கு கிடைக்கும் போ. இப்படித்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப எவ்வளவு தெளிவாக நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை எடுத்துரைத்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு சொல்லையே சொல்ல முடியாது, இவர்கள் சொல்கிறார்கள் சஹாபாக்கள் ஒன்று சொன்னா மார்க்கம். அதற்கு இவர்கள் சொல்லக்கூடிய வியாக்கியானங்களை பார்க்கணுமே. ஏப்பா நீங்க சஹாபாக்கள் சொன்னா ஒண்ணு மார்க்கம்ங்கிறீங்களே, ஏன் இப்படி சொல்றீங்கன்னு கேட்டா, இவ்வளவு அடிப்படைக்கு மாத்தமா ஏன் சொல்றீங்கன்னு கேட்டா, அவர்கள் சிறந்தவர்கள் அல்லவா, சொர்க்கத்திற்குரியவர்கள் அல்லவா? ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். இந்த புகழ் மாலை குர்ஆனில் உள்ளதல்லவா அப்படின்னு கேட்கிறாங்க. சஹாபாக்களுக்கு என்று பல்வேறு சிறப்புகள் இருக்கும் அல்லவா, அந்த சிறப்புகளை பட்டியல் போட்டு தங்கள் கருத்தை வலுப்படுத்த பார்க்கிறார்கள். நமக்கு என்ன கேட்கிறோம்? சஹாபாக்களுடைய சிறப்பை பத்தியா பேச்சு? சஹாபாக்களுக்கு நூற்றுக்கணக்கான சிறப்புகள் உண்டு, அதனை யாரும் மறுக்க இயலாது. அல்லாஹ் அந்த மக்களை பொருந்திக் கொண்டான் என்பதை பற்றி யாரும் மறுக்க இயலாது, மாற்று கருத்து கூற முடியாது. ஆனால் இங்கே விஷயம் எது? அந்த நபித்தோழர்களுக்கு vahi வருமா? அவங்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உத்தரவு வருமா? தவறுகளிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்களா? தவறான ஒரு கருத்தை சொன்னால் அல்லாஹ்வின் தூதரை இறைவன் எப்படி கண்டிக்கின்றானோ அதுபோல் நபித்தோழர்களை அல்லாஹ் கண்டிப்பானா? ரசூலுல்லாஹ்வுடைய மறைவிற்கு பிறகு நபி அல்லாஹ் இல்லாத காலத்தில் நபித்தோழர்கள் எவருக்கேனும் அவர்கள் செய்த தவறை பற்றி கண்டிப்பு வந்ததா அல்லாஹ்விடமிருந்து?
வரலையே, அந்த உத்தரவாதம் இல்லையே. அப்ப எதுக்கு நீங்க சிறப்பை பத்தி எடுத்து சொல்றீங்க? சிறப்பு எல்லாத்துக்கும் உண்டு. நபி தோழர்கள் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி பாடுபட்டவர்கள், கஷ்டப்பட்டவர்கள், மிகவும் சிரமமான நெருக்கடியான காலகட்டத்தில் இந்த மார்க்கத்தை எடுத்து சொன்னவர்கள். அந்த சிறப்பு அவங்களுக்கு இருக்கு. அவங்க சிறப்பு அல்லாஹ் ஏத்துக்கிறான், அவங்களுடைய தியாகத்தை அல்லாஹ் ஏத்துக்கிறான், பொருந்திக்கிறான். அவங்களுக்கு அல்லாஹ் தன் புறத்திலிருந்து மன்னிப்பை வழங்குகிறான். அதனால அவங்களை பின்பற்ற வேண்டும் என்று எப்படி ஆகும்? நம்முடைய பெற்றோருக்குன்னு அல்லாஹ் பல சிறப்புகளை கொடுத்திருக்கிறான். தாய்க்கு பல்வேறு சிறப்புகளை அல்லாஹ் சொல்கிறான். தந்தைக்கு பல்வேறு விதமான சிறப்புகளை அல்லாஹ் சொல்கிறான். சிறப்புகள் இருக்கிறது என்கிற காரணத்திற்காக வேண்டி தாய் தந்தை சொன்னால் மார்க்கம் ஆயிருமா? பெற்றோருக்கு அல்லாஹ் பல சிறப்பு குர்ஆன்ல இருக்குது, ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலமாகவே நாம சொர்க்கம் செல்ல முடியும். அந்த அளவுக்கு பெற்றோர்களுக்கு சிறப்பு இருக்கிறது. சிறப்பு இருக்கிறதுனால அவங்க ஒண்ணு சொன்னா மார்க்கம் ஆயிருமா? அப்ப நீங்க ஏன் சஹாபாக்குடைய சிறப்பை பத்தி பட்டியல் போறீங்க? சிறப்பை பத்தி யார் கேட்டார்? அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டானா? ஆம், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான். பின்பற்றுவதற்கு அல்ல, அவர்களின் தியாகத்தை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான், அவர்களின் உழைப்பை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். ஆகவே அவர்களுடைய தவறுகளை அல்லாஹ் மன்னிப்பான். அது அவங்களுக்குள்ள ஒரு சிறப்பு. அவங்க சொன்னா மார்க்கம் ஆகுமா? அப்ப இந்த நவீன சலஃபியல் மக்கள் மத்தியில எப்படி ஒரு தவறான ஒரு பிம்பத்தை, மார்க்கம் என்கிற ஒன்றுக்கு ஒரு தவறான பிம்பத்தை கொடுக்குறாங்க. தௌஹீதுன்னு எவ்வளவு சண்டை போட்டு, எவ்வளவு பிரச்சனை பண்ணி, அடி உத வாங்கி, ஊர் நீக்கத்தை எதிர்கொண்டு, பள்ளிவாசல தொலை விடாம விரட்டி அடிக்கப்பட்டு, தொழுகையில பல்வேறு விதமான இடையூறுகள் கொடுக்கப்பட்டு, மதுஹப் எங்களுக்கு வேண்டாம், இமாம்கள் சொன்னது எங்களுக்கு வேண்டாம், முன்னோர்கள் சொன்னது எங்களுக்கு வேண்டாம், அல்லாஹ் சொன்ன மார்க்கம் போதும்னு வந்தோமா இல்லையா? இப்படி தௌஹீத் என்று வந்த மக்களை மீண்டும் வழிகட்டிற்கே இவர்கள் அழைத்தால் எப்படி நாம் பொறுத்துக் கொள்வதை? அதுக்குன்னு மக்களை ஏமாத்துறதுக்குன்னு ஒரு தோற்றத்தை எல்லாம் அவங்க உருவாக்குவாங்க. சாமானிய தோற்றத்துல எல்லாம் சொல்றது இல்லை. தோற்றத்தை பார்த்தோம், நீங்க சவுதியிலிருந்து இப்பதான் பாய் வந்திருக்கிறாரு, இப்படி பெரிய ஒரு தோப்பு அடிக்கிற வெயில்ல, எங்க ஊர்ல அவ்வளவு புழுக்கம் இருக்கும், அவர் தோப்பு போட்டிருப்பார். தோப்பு போட்டு ஊரை கூட்டி பெருக்கிற மாதிரி தான் ட்ரெஸ் போட்டிருப்பார். தொப்பி பத்தாதுன்னு அதுக்கு மேல ஒரு முக்காடு போட்டிருப்பார். அந்த முக்காடு வேற கரெக்டா அப்படியே கிப்லா மாதிரி இருக்கணும். அவருக்கு தலையில அப்படி இப்படி கூர்மையா வைத்துக் கொண்டே இருப்பார். அப்படி வைத்து வைத்து இடையில அரபி வார்த்தைகளை எல்லாம் சொல்லி சொல்லக்கூடிய கருத்து எல்லாமே நச்சு கருத்து. இதே சலஃபிகளை பார்த்து நாங்கள் கேட்கிறோம், திருமண விஷயத்துல ஒரு நிலைப்பாடு இருக்கா? ரசூலுல்லாஹ் சொன்னதை கடைபிடிக்கிறீர்களா? அல்லாஹ்வின் தூதர் சொன்னது என்ன? என்ன ஆதம நிக்காஹி பரக்கத்தன் ஐசரஹு முஅனா. செலவு குறைந்த திருமணம் தான் அல்லாஹ்வுடைய பரக்கத்து நிறைந்தது. சிக்கனமா திருமணம் பண்ணணும், ஆடம்பர செலவு இருக்கக்கூடாது. பெரிய அளவுக்கு பந்தல் போடுறது, ஊர் மக்கள் எல்லாரையும் திரட்டி சாப்பாடு போடுறது, அதுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்றது, பத்திரிகை அடிப்பதற்கே பல நூறு ரூபாய்களை செலவு செய்வது. ஒரு பத்திரிகை 20 ரூபா 30 ரூபான்னு அடிப்பாங்க. பத்திரிகை வகையில் மட்டும் பல ஆயிரங்களை செலவு செய்வார்கள். இதெல்லாம் தேவையில்லை, சிக்கனமா திருமணம் பண்ணணும். இது ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி தந்தது. நபி தோழர்களில் பலரும் நபிகள் நாயகத்தின் இந்த சட்டத்தையே பின்பற்றினார்கள். தங்களுடைய திருமணங்களை எளிமையாக ஆக்கிக் கொண்டார்கள்.
சலஃபிகள் என்று வேஷம் போட்டு தெரியக்கூடியவர்களை பார்த்து கேட்கிறோம், நீங்க உங்க திருமணத்தை நபி வழி அடிப்படையில் தான் செய்கிறீர்களா? சமூக மக்கள் மத்தியிலே இந்த பிரச்சாரத்தை நீங்கள் மேற்கொள்கிறீர்களா? சஹாபாக்களை பின்பற்றணும், சஹாபாக்களை பின்பற்றணும் என்று கூவி கூவி அழைக்கக்கூடிய நீங்கள் வரதட்சணை திருமணங்களை முன்னின்று நடத்த வேண்டிய அவசியம் என்ன? பெண் வீட்டு திருமணத்தை நடத்த வேண்டிய தேவை என்ன? எந்த சினிமா கூத்தாடி திருமணம் பண்ணாலும் சரி, எவ்வளவு ஆடம்பரமாக திருமணம் செய்தாலும் சரி, முதல் ஆளா அங்க போய் நிக்கிற இந்த சலஃபிகள் தான் நிக்கிறாங்க. அப்ப என்ன நீங்க மார்க்கத்தை மக்களுக்கு சொல்றீங்க? சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும், சஹாபாக்கள் ஒன்று சொன்னால் மார்க்கம், அவர்கள் எப்படி புரிந்து கொண்டார்களோ அப்படித்தான் புரிய வேண்டும் என்பதிலே நீங்கள் உண்மையாளர்களா இல்லையே? சஹாபாக்களை என்ன நமக்கு சொன்னாங்க? வஹியை மட்டும் தான் ஃபாலோ பண்ணணும். சஹாபாக்கள் அப்படித்தானே இருந்தாங்க. பரீரா என்கிற ஒரு அடிமை பெண்மணி முகீஸ் என்கிற ஒரு நபரை திருமணம் செய்திருந்தார்கள். ஆனா முகீஸ் மேல பரீராவுக்கு பெரிய அளவுக்கு விருப்பம் இல்லை. நாளடைவுல அவங்களுக்குள்ள ஒரு மனக்கசப்பு ஏற்படுகிறது. பிரிந்து விடலாம் என்கிற முடிவை பரீரா என்கிற அந்த பெண்மணி எடுத்து விட்டார்கள். அப்ப ரசூல்லா பரீராவிட்ட கேட்கிறாங்க, அம்மா உங்க கணவர் முகீஸ பாருங்க, உங்க நினைவாவே சுற்றி கொண்டிருக்கிறார், எப்போதும் உங்களை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கிறார், அவரோடு இணைந்து வாழ்வதை பற்றி நீங்கள் பரிசீலிக்கலாமே, அவரை விட்டு பிரிவது என்கிற அந்த முடிவை மறுபரிசீலனை செய்யலாமே அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூல்லா கேட்கிறாங்க. பரீரா என்கிற சஹாபி பெண்மணி எவ்வளவு தெளிவு பாருங்க. அந்த சஹாபி பெண்மணி கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இதை நீங்கள் வஹியாக உத்தரவாக சொல்கிறீர்களா அல்லது உங்களின் பரிந்துரையாக? ரசூலுல்லாஹ்வுக்கு ரெண்டு கேரக்டரும் இருக்குல்ல, மனிதன் என்கிற முறையிலையும் சில கருத்துக்களை சொல்வார்கள், இறை தூதர் என்கிற அடிப்படையிலையும் மார்க்க சட்டங்களை போதிப்பார்கள். ரெண்டுல இது எது அப்படின்னு கேட்கிறாங்க. நபி அல்லாஹ் சொன்னாங்க, வஹீலா இல்ல, அல்லாஹ்வுடைய உத்தரவா நான் சொல்லல, இன்னமா அனா அஷ்ஃபஉ லக்கி, என்னுடைய தனிப்பட்ட பரிந்துரை, அவங்களோட நீங்க சேர்ந்து வாழலாம் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்துண்டாங்க, மார்க்க சட்டம் இல்லை. நீங்க முகீசோட தான் சேர்ந்து வாழணும்னு அல்லாஹ் சொல்லல, என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்தை சொன்னேன் என்றார்கள். நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பதிலை கேட்டுவிட்டு பரீரா அவர்கள் குறிப்பிட்டார்கள், அப்படி என்றால் எனக்கு அது தேவையில்லை, மார்க்க சட்டம்னு நான் ஃபாலோ பண்றேன், உங்களுடைய தனிப்பட்ட பரிந்துரை என்று சொன்னால் அதனை நிராகரிக்கிற உரிமையும் எனக்கு இருக்கிறது என்று சொன்னார்கள். அப்ப சஹாபாக்களை எந்த புரிதலில் இருந்தார்கள்? ரசூல் சொன்னது வஹியாக வரக்கூடியதுதான் மார்க்கம், அதில் தானே இருந்தாங்க. நீங்க அந்த கருத்துல உண்மையாளர்களாக இருந்தால் அதை நோக்கி அல்லவா அழைக்க வேண்டும். பல்வேறு மார்க்க அறிஞர்கள், இவர்களெல்லாம் போற்றக்கூடிய இப்னு ஹஸம் போன்ற மார்க்க அறிஞர்கள் சொன்னார்கள், சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லவில்லை, நபி அல்லாஹும் சொல்லவில்லை, எந்த சஹாபியும் அந்த கருத்தை கூறவில்லை, எங்களை பின்பற்றுங்கள் சொல்லலை. சஹாபாக்களை பின்பற்றுவது மார்க்கம் என்று ஆகிவிடுமையானால் நபித்தோழர்களும் நம்மை போன்ற மனிதர்கள், அதன் அடிப்படையில் அவர்கள் பல தவறான முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். சமுரா பின் ஜுந்துப் என்கிற சஹாபி நபித்தோழர் மது விற்பனை கூடும் என்று மார்க்க தீர்ப்பு அளித்திருக்கிறார்கள். நபித்தோழர்களை பின்பற்றுவது கூடும் என்றால் மதுவை நாம் விற்பனை செய்யலாமா? இது எப்பேற்பட்ட தவறான முடிவு! நாம் கேட்கவில்லை, அறிஞர் இப்னு ஹஸம் அவர்கள் கேட்கிறார்கள்.
அவர் இன்னும் பட்டியலிடுகிறார். அபூ தல்ஹா என்கிற நபித்தோழர் நோன்பு வைத்த காலகட்டங்களில் பகல் நேரங்களில் தண்ணீர் குடிக்க கூடாது, ஆலங்கட்டியை சாப்பிடலாம் என்கிறார். ஐஸ் கட்டி இருக்குல்ல, ஆலங்கட்டி, அதை சாப்பிடலாமா? இது அபூ தல்ஹா என்கிற நபித்தோழரின் கருத்து. நபித்தோழர்களின் கருத்து மார்க்கம் என்று சொன்னால் நோன்பாளிகளுக்கெல்லாம் பகல்ல ஆலங்கட்டி சாப்பிடலாம்னு சொல்ல வேண்டியது வருமே. இறுதியா இது மாதிரி பல விஷயங்களை பட்டியல் போட்டுவிட்டு இறுதியாக சொல்கிறார், எந்த தவறும் நேராத, தவறு நேர்வதற்கு வாய்ப்பே இல்லாத வஹியை மட்டுமே பின்பற்ற வேண்டும், அது மட்டுமே மார்க்கம். தவறுகள் நேர்வதற்கு வாய்ப்புள்ள மனித கருத்துக்களை, அது நபித்தோழர்களின் கருத்துக்களாக இருந்தாலும் சரி, அவற்றை புறந்தள்ளுவோம். இப்னு ஹசம் மக்கள் மத்தியில் எதை சொன்னாரோ அதைத்தான் நாங்க சொல்றோம். மார்க்கம்னா அல்லாஹ் சொன்னதுதான், நபி சொன்னதுதான், இறை செய்தி மட்டும்தான் மார்க்கம். மனிதர்கள் சொல்வது மனிதர்களுடைய சொந்த கருத்து மார்க்கம் ஆகாது. அந்த அறியாமையிலிருந்து மீண்டு வாருங்கள் என்று நாம சொல்றோம். இதை வெறுமன வாய் வார்த்தையாக சொல்லாம, இதையும் தாண்டி நீங்கள் மக்கள் மத்தியில் இந்த அநியாய கருத்தை, இந்த வழிகேடான கருத்தை மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்வீர்களே ஆனால், வாங்க தவ்ஹீத் ஜமாத்தோட வந்து விவாதம் பண்ணுங்கன்னு கூட்டமா இல்லையா? முஃப்தி உமர் ஷரீப் காசிமின் சென்னையில் ஒருத்தர் இருக்கிறார், அவரை கூப்பிடுறோம். சலபிகள் என்று சொல்லிக்கொண்டு தமிழகத்தில் உலா வரக்கூடிய பலரை, இந்த தவறான கருத்தை மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்யக்கூடிய அனைவரையும் விவாதத்திற்கு அழைத்தோம். விவாதத்துக்கு வர மாட்டேங்கிறார். கேட்டா என்ன, இல்ல விவாதம் பண்றது கூடாது என்று சலப்புகளில் சிலர் சொல்லியிருக்கு. இவங்களுக்கு சாதகமா சொன்னா அதை எடுத்துக்கிறது. இவங்களுக்கு விவாதம் பண்ண விருப்பம் இல்லை, அதற்குண்டான தைரியம் இல்லை, எதிர்கொள்வதற்குரிய தைரியம் இல்லை. உடனே என்ன, சலப்பு அறிஞர்கள் மேல பழிய போடுவது. முன்னாள் அறிஞர்களில் பலரும் விவாதம் கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அவங்க சொன்னா என்னப்பா, நீ என்னப்பா சொல்ற? நூஹ் நபி விவாதம் பண்ணியிருக்கிறாரா இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தர்க்கபூர்வமான பல கருத்துக்களை முன்வைத்து பிரச்சாரம் செய்தாரா இல்லையா? அந்த குர்ஆனில் அல்லாஹ் வஜாதிலுஹும் பில்லதி ஹிய அஹ்சன், அழகிய முறையில் அவர்களோடு தர்க்கம் செய்யுங்கள், விவாதம் பண்ணுங்கள் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? வா அழகிய முறையில் விவாதம் பண்ணுவோம்னு கூப்பிடுறோமா இல்லையா? நம்முடைய அழைப்பை ஏற்க வேண்டியதான ஏற்கவில்லை. காரணம் என்ன? அவர்களிடத்தில் அசத்தியம் இருக்கிறது. இந்த அசத்திய கருத்தை மக்கள் மத்தியில் பூசி மொழிகி சொல்லலாம் என்று நினைக்கிறார்கள். மீண்டும் பழைய அறியாமைக்கு வழிகேட்டிற்கே மக்களை அழைத்து செல்ல முனைகிறார்கள். விவாதத்துக்கு நம்ம கூப்பிட்டா வராம இவங்களா நம்ம பேசுற கருத்துக்களை எல்லாம் லைவ்ல உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது. பார்த்து ஒவ்வொரு ஆளுக்கும் கீழே கருத்து என்ன, அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டட்டுமாக. அந்த நேர்வழி விவாதத்தின் மூலமா நீ காட்டப்பா, உங்களுக்கு உண்மையிலேயே அது நேர்வழி என்று நீங்கள் நம்பினால். பேஸ்புக்ல இருந்து ஒரு கருத்து போடுவாராம். நம்ம ஜமாத்தின் தாய் ஒருவர் பேசிக் கொண்டிருக்கிறார், கீழே அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டட்டும், அந்த நேர்வழியை நீ வந்து பேசு, விவாதத்துல வந்து பேசுங்க, நீங்க உண்மையில அது நேர்வழி நம்பினா விவாதத்துக்கு வாங்க என்று அழைப்பு விடுக்கிறோம். ஒருவரும் ஏற்கவில்லை. கடைசியில ஒருத்தர் வந்தார், போய் விவாத அழைப்பு கொடுத்தோம். நான் இப்ப உம்ராவுக்கு கிளம்புறேன்னு உம்ராவுக்கு போயிட்டார். சொல்லவே இல்லை. நம்ம நம்பர் கொடுத்திருக்கிறோம், மெயில் கொடுத்திருக்கிறோம், முறையா அழைப்பு கொடுத்திருக்கிறோம், கடிதம் நேரில் சந்தித்து போய் கடிதம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் என்ன காரணம் சொல்ல போறான்னு தெரியல. வாங்கன்னு சொல்றோம். உண்மையிலே அது சத்தியம்னா விவாதத்துக்கு வாங்க. விவாதத்தின் மூலமா நிரூபிப்பது உங்களுக்கு என்ன தைரிய குறைச்சல், அது என்ன உங்களுக்கு பிரச்சனை? அப்ப இதுவே அசத்தியம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்கிறான், மனித கருத்தை மார்க்கமாக்கணும்னா அது மறுமையில நமக்கு மிகப்பெரிய நாசத்தை தந்துடும். சிறப்புகளை நம்ம பார்க்க கூடாது.
உயர்வுகள் அல்லாஹ் ஒவ்வொருவருக்கும் பல்வேறு உயர்வுகளை வழங்கியிருப்பான், அதை பார்க்க கூடாது. vahi வருமா? அல்லாஹ் திருக்குர்ஆனில் என்ன சொல்கிறான்? சில மக்கள் நரகில் புரட்டப்படும் பொழுது அவங்க சொல்வாங்க, யா லைத்தனா அத்தான அல்லாஹ் வ அத்தான ரசூல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாமல் போய்விட்டோமே, ரசூலுக்கு கட்டுப்படாமல் போய்விட்டோமே என்று சொல்வாங்க. இன்னா அத்தானா சாதத்தனா வ குப்ராஅனா ஃபஅதல்லுன சபீல், தலைவர்களுக்கும் பெரியார்களுக்கும் கட்டுப்பட்டோம், அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்களே என்று சொல்வார்கள். அந்த நிலை தமிழக முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் வீதி வீதியாக நாங்கள் சென்று மனித கருத்துக்கள் மார்க்கமாகாது, அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிற இறை செய்தி மட்டுமே மார்க்கம், இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டு அதை நோக்கி வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹுர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.